Export market ரிசர்ச்சில் கன்சியூமர் பிஹேவியரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க் அப்படின்னு பார்ட் டூ வீடியோவாக இது வரப்போகுது. எக்ஸ்போர்ட் மார்க்கெட் ரிசர்ச்சில் ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்னால் என்ன அப்படின்னு பார்த்தா இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். என்னென்னா, ஒரு பொருளை ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா அந்த நாட்டில் அந்த பர்டிகுலர் கமாடிட்டிக்கு என்னென்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன மாதிரியான குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு நாம் ஏற்றுமதி பண்ணணும். இதை வந்து நமக்கு சிஹெச்ஏவே சொல்லுவாங்க, சார் இந்தந்த சர்டிஃபிகேட்லாம் மேண்டேட்ரி, நீங்கள் இன்வாய்ஸ் அண்ட் பேக்கிங் லிஸ்ட்லாம் கொடுத்துருக்கீங்க, இந்த சர்டிஃபிகேட் வேணும், அது இருந்தால் தான் கூட்ஸ் வந்து ஷிப் பண்ண முடியும்னு கேட்பாங்க. சில நேரங்களில் பையரே சொல்லிடுவார், நீங்கள் இந்த மாதிரி சர்டிஃபிகேட்லாம் எடுத்து எனக்கு அனுப்புங்க, அந்த சர்டிஃபிகேட் இல்லாமல் நான் குட்ஸை வந்து கிளியர் பண்ண முடியாது அப்படின்றத சொல்லிடுவார். நம்ம பெரும்பாலும் என்ன பையர் சாரி எக்ஸ்போர்ட்டர்ஸ் நினைப்பாங்கன்னா, நம்ம எல்லா சர்டிஃபிகேட்டும் எடுத்து கொடுத்துட்டோம், குட்ஸும் போயிருச்சு, பையரும் வந்து குட்ஸை கிளியர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டார், ஸோ இனி நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் அப்படி நாம் ஒரு அசால்ட்டாக இருந்துட முடியாது. அதாவது இறக்குமதி செய்யக்கூடிய நாட்டில் துறைமுகத்திலேருந்து குட்ஸு கிளியர் ஆகி அந்த நாட்டுக்குள்ளே போயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு பிரச்சனை முடிஞ்சதுன்னு அர்த்தம் கிடையாது. பிரச்சனை எப்போ வேணாலும் வரலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஸ்பெயினில் ஒரு கம்பெனி பர்கர் மாதிரி ஒரு பொருளை ஒரு நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அது மேலே தூவக்கூடிய வெள்ளை எள்ளை இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அவங்க அங்கே வந்து அதை ப்ராசஸ் பண்ணுறாங்க. ப்ராசஸ் பண்ணி அதை வந்து ரெடி டு ஈட் அப்படிங்கிற மாதிரி மாற்றி பிராண்ட் போட்டு விற்பனைக்கு வச்சுருக்காங்க. ஸோ விற்பனைக்கு சூப்பர் மார்க்கெட்டில் சேல்ஸுக்கு இருக்கக்கூடிய அந்த பர்கரை வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய உணவுத்துறை அதிகாரிகள் ரேண்டம் செக் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது அந்த எள்ளில் அதில் சேர்க்கப்பட்ட அந்த இது இருக்கு இல்லைங்களா, பூச்சிக்கொல்லி மருந்து, அது அளவுக்கு அதிகமாக அந்த எள்ளில் ப்ரெசன்ஸ் ஆகிருக்கிறத கண்டுபிடிச்சி அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேருந்து வித்ட்ரா பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு ஒரு பெரிய ஃபைனை அந்த இம்போர்ட்டிங் கண்ட்ரிக்கு போட்டிருக்காங்க. அதாவது அந்த அந்த நாட்டில் இம்போர்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த கம்பெனி, அந்த கம்பெனிக்கு வந்து இந்த ஃபைன் போட்டிருக்காங்க. அந்த கம்பெனி என்ன பண்ணுச்சு, இந்தியாவில் இந்த வெள்ளை எள்ளு சப்ளை பண்ணார் இல்லைங்களா எக்ஸ்போர்ட்டர், அவருக்கு வரக்கூடிய பேமெண்ட்டில் வந்து அந்த ஃபைன் அமௌண்ட்டை கழிச்சிட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து வெள்ளை எள்ளு அவங்க இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணவே இல்லை. ஸோ பாருங்கள் நமக்கு எங்கே பிரச்சனை வருது அப்படின்ட்டு. ஒரு உணவுப் பொருள் மேலே தூவப்பட்ட வெள்ளை எள்ளில் அளவுக்கு அதிகமான பூச்சிக்கொல்லி மருந்து இருந்ததுனால இந்திய ஏற்றுமதியாளருக்கு பிரச்சனை, அவருக்கு அடுத்து வர வேண்டிய ஆர்டர் வந்து நின்று போச்சு. அதனால் நாம் இங்கேருந்து ஏற்றுமதி பண்ணும்போது நம்மளோட பொருளோட தரம் அந்த நாட்டு ஸ்டாண்டர்டுக்கு எக்ஸாக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகியே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு சிக்கல் எப்போ வேணாலும் வரலாம். ஸோ அதுதான் வந்து இந்த ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்கில் வரக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட்.